Hi D J, hi time pass, வாங்க பிரதர். துறை விளக்கெண்ண உனக்கு என்னடா? ஏன்டா உனக்கு என்னான்னு கேட்டேன். சேனல் நேம் சச்சு நிலா எஸ்கே. ஆமா, தேவ் ஸ்டுடியோ எஸ். யாரு இப்போ பிரியா பேசுறது இல்லையா? தெரியல பிரியா மொத்தத்துக்கே லைவ் வரல. நான் அதுதான் சொல்றேன், லைவுக்கே வரல. இங்க உன்கிட்ட பேசுறதுக்கு இல்லை, என்னாச்சுன்னு தெரியல. அதை தான் கேட்டேன் ஏன் வரல அப்படின்ட்டு. யாரு யாரு தான் புரியல. நாங்க சென்னை பிரதர். தூங்கணும் பிரதர், சாப்பிடல, சாப்பிட்டு தான் தூங்குவோம். ஏன்டா ஜாஸ்தி இப்பதானே மரியாதையா அக்கான்னு போட்டோம், அதுக்குள்ள நீ போட்ட. யார் நீங்க பெங்களூரா? ஓகே. ஏன்டா உங்ககிட்ட அதை சொல்ல ஃபேக் ஐடி. உன் பொண்டாட்டி எங்க இருக்குன்னு முதல்ல அதை தேடு, இல்ல உன் அக்கா தங்கச்சி எங்க இருக்குன்னு அதை தேடுறா. அதை விட்டுட்டு ஏன்டா வேற ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? லைவ்ல எவெல்லாம் எப்படியோ போற, உனக்கு என்ன வந்தது? உன் வீட்டுல இருக்கிறவங்களை அடக்கி வைங்கடா, போங்கடா டேய். உ- உருப்புடுற வேலையை பாருங்கடா. அதை விட்டுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபேக் ஐடி கமெண்ட் போட்டு வந்து வந்துட்டான் அடுத்து இங்க. ఫ్రెండ சொன்னியா? అడిమా తింటాం, టైం అయింది కదా, వస్తాను తినేస్తాను. నువ్వు తినలేదంటే నేను వస్తాను. ఎందుకు? సరే ఆర్టీ నాకు ఇచ్చే, నీకు కావాలంటే వేసుకో. கண்டுபிடிச்சியா எஸ்கே சேனல் கண்டுபிடிச்சாச்சா? இதையும் ஃபாலோ பண்ணி வைங்க, இதுவும் நம்மளுது தான். ஏ போடா ஜகு டேஷ், நீ யாருக்கா அனுப்புடா, எனக்கு என்னடா? ஏன்டா ஃபேக் ஐடியில நீ வந்து கமெண்ட் பண்ற, உனக்கு இவ்வளவு தைரியம் இருக்குமா? நீ நான் என்ன, நான் வீடியோ போட்டு தான் நான் ஒரிஜினல் தான் உட்காந்து பேசுறேன், எனக்கு என்ன பயம்? அனுப்புடா. போடா டேய், போடா டேய், போடா டேஷ் போடா. இன்ஸ்டாகிராம் இல்லப்பா எனக்கு. ராமா அவங்களை கேட்கவே மாட்டான் ராம. இங்க விட்டு அதுல வந்துடுறானுங்க, அதுல போனா இதுல எப்படி இருந்தாலும் வரானுங்க அவனுங்க, அப்படிதான் அவனுங்க. சாப்பிடணும் வெங்கட், நீங்க சாப்பிட்டாச்சா? கூகுள் அக்கௌண்ட் நான் தான் சொன்னேனே இல்லைன்னு சொல்லி. ஜெயபிரகாஷ் விடுப்பா விடுப்பா.
<laughs> நல்லா இருக்குப்பா அழகு. நல்ல கமெண்ட். ஆமா ஆமா, கரெக்டு தான். பொண்ணுன்னு பேப்பர்ல எழுதுனாலே நீங்க அந்த பேப்பரை தின்னு முடிச்சிருவீங்களேடா, ஃபேக் ஐடிங்களா? அப்படிதான்டா இருப்பீங்க. உங்க புத்திலாம் யாரை விடும்? உன் அக்கா தங்கச்சிங்களே உங்களை நம்ம வீட்டுல படுக்காம அக்கம் பக்கம் வீட்டுக்கு போய் படுத்துன்னு இருக்காங்க. உன் அ- உன்னை பெத்தவளே உன்னை நம்பி வீட்டுல படுக்க மாட்டாங்க. அப்போ உன் கண்ணுக்கு எல்லாம் அப்படிதான்டா தெரியும். ஏண்டா அபி, போடா டேய் போடா, வேற வேலை இருந்தா போய் பாடுற போடா. டைம் பாஸ் மக்களே. அண்ணா பிரதர் சொல்லுங்க. ஆமா ராம், அதான் ராம் உண்மை. இவனுங்களை நம்பி அவங்க கூட பிறந்தவங்களோ இல்ல அவங்க பெத்தவங்களோ இல்லாட்டி அவங்க அவங்க இவனுங்க பெத்த பொண்ணுங்களோ வீட்டுல இருக்காது. இவனுங்களுக்கு பயந்துகிட்டே துணியை போத்தி பக்கத்து அக்கத்து வீட்டுல படுக்க வச்சிருப்பாங்க. அந்த லட்சணம் தான் இவனுங்க கதைலாம். அதனாலதான் இவனுங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே வந்து இங்க வ- என்ன பண்றது, அங்க காட்ட முடியாது. அங்க காட்டினா விளக்கு மாத்த கொண்டு அடிப்பாங்க. சவுக்கு கட்டையை மண்டையை பொழந்துட்டாங்கன்னா எவ்வளவு நடக்குது நாட்டு நடப்பு, பயம் இருக்காது அப்போ இவங்களுக்கு. அந்த பயத்தை எடுத்து வந்து எங்க காட்டுறது? இந்த மாதிரி லைவ்ல இருக்கிறவங்க தான் இழிச்ச வாய் நினைச்சுக்கிட்டு காட்ட வேண்டியதுதான். மூஞ்சி முகர கட்ட தெரியாது, டிபி கிடையாது, போட்டோ கிடையாது, இஷ்டம் போல வச்சு விட்டு ஏதாவது ஒண்ணு பேசிட்டு கிடக்கலாமேன்னு பண்றானுங்க. அதான் கதை. சரி, இது தெரியாதா நமக்கு இவனுங்க கதை என்னன்னு? அழகா நீ எப்படி போட்டாலும் சரி, அதேதான் சொல்றேன். உனக்குலாம் வெக்கமா இல்லைன்னு வச்சுக்கேன், இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து நீங்க ஒ- யாரெல்லாம் வந்து பொம்பளைங்களை கொஞ்சம் கூட மரியாதை த மரியாதை இல்லாம இதே மாதிரி பேசி.